அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. மெய்யன்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய உண்மைத்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு ஆராய்ச்சி கூடம். இந்த ஆராய்ச்சி கூடத்திற்கு உங்களை வருக வருக என்று வரவேற்று, இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடிய நிகழ்வு எதுவும் இடம்பெறாது என்ற உத்தரவாதத்தோடு இறைத்தன்மை மட்டுமே இங்கு பேசப்படும், இங்கே வழங்கப்படும் என்ற நிலையோடு ஒரு சின்ன வேண்டுகோள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யும்படி உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி. இது என்னுடைய 75வது காணொளி. இதுவரை எனக்கு ஆதரவளித்த அன்பு உள்ளங்கள் அனைத்திற்கும் எனது பணிவான நன்றி. மீண்டும் ஆதரவு அளிப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இங்கே செல்வோம், நிகழ்ச்சிக்கு செல்வோம். ஒரு கலந்து உரையாடலே இது. இந்த நிகழ்வு முழுவதும் கலந்துரையாடல் தான், அறிவுரை அல்ல. நண்பர்களே, இன்றைய நிகழ்ச்சியிலே நாம் காண இருப்பது ஒரு முக்கியமான நிகழ்வு. நமது உயிர் உடல் சம்பந்தப்பட்ட நிகழ்வு. இது நமக்கு தேவையான நிகழ்வு. என்ன என்று கேட்டால், தண்ணீர் பற்றி பேசுவோம், குடிநீர் பற்றி பேச போயிருக்கிறோம், கலந்து உரையாட இருக்கிறோம். நாம் தினந்தோறும் நீரை அருந்துகிறோம். இந்த நீர் நமக்கு உள்ளே சென்று எப்படி இயங்குகிறது, அங்கே சத்தாக மாறுகிறதா என்பதை நாம் இங்கே கவனிக்க வேண்டும். நீர் உள்ளே செல்லும் போது அதற்கு சத்தான நீரை உள்ளே சென்றால் எப்படி இருக்கும்? இதற்கான ஒரு ஆராய்ச்சி நிலைதான் இது. வள்ளல் பெருமான் அற்புதமாக நமக்கு ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். நீரிலே மூன்று தத்துவம் இருக்கிறது. அமுதம், விஷம். அமுதம் இருக்கிறது, விஷம் இருக்கிறது, இன்னொன்று பூதம் இருக்கிறது. இந்த மூன்று அடுக்குகளாக இருக்கிறது. இந்த மூன்று அடுக்குகளிலே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது அமுதம் மட்டுமே. இந்த பூதத்தையும் விஷத்தையும் நீக்கிவிட வேண்டும். இங்கே மூன்று அடுக்குகளாக இருக்கு இல்லையா? அந்த மூன்று அடுக்குல அமுதத்தை மட்டும் எப்படி எடுக்கிறது? அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த நீரை காய்ச்ச வேண்டும். சரி, நீர் என்பது என்ன? நீர் என்பது ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் சேர்ந்த ஒரு கூட்டு இயக்கம். பஞ்சபூத தத்துவங்களில இந்த பிரபஞ்சம் ஆகாசத்திலிருந்து நான்காவது தத்துவமாகிய நீராக மாறியது. அந்த நீர் தத்துவம் நெருப்பிலிருந்து வந்தது. காற்றிலிருந்து நெருப்பு, நெருப்பிலிருந்து நீர், நீரிலிருந்து இந்த பூமி. இது தத்துவம், பரிணாம வளர்ச்சி. சரி, இந்த பரிணாம வளர்ச்சிப்படி வந்த இந்த ஹைட்ரஜன் ஆக்சிஜன் ரெண்டும் இணைந்த கூட்டாக உள்ள நீர் எப்படி இருக்கிறது, அதில் முதல் தரம் என்ன, இரண்டாம் தரம் என்ன, மூன்றாம் தரம் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். இந்த நீரில் முக்கியமாக மூன்று நிலைகள் இருக்கிறது. பனிநீர், மழை நீர், ஊற்று நீர். இந்த மூன்றும் மிகச் சிறந்த நீர் வள்ளல் பெருமான் சொல்கிறார். இந்த பனிநீர் என்பது மிக மிக உயர்ந்தது.
ஆராய்ச்சி செய்யும் விஞ்ஞானிகள் அவர்களுடைய ஆராய்ச்சிக்கு இந்த பனிநீரையே எடுத்துக்கொள்கிறார்கள். ஏனென்றால் அது முழுக்க அமுதம் நிறைந்தது. அந்த அமுதம் நிறைந்த அந்த பனிநீரை எடுத்து ஆராய்ச்சி செய்யும் போது அதில் வெற்றியும் பெறுகிறார்கள். இரண்டாவது மழைநீர். மழைநீர் என்பது வானத்திலிருந்து தரப்படும் ஒரு அமுதம். இந்த அமுதம் நாம் மழைக்காலங்களிலே பிடித்து வைத்துக் கொள்ளலாம். இந்த மழைநீர் கெட்டுப்போகாது. மூன்றாவது ஊற்று நீர். ஊற்று நீர் என்பது ஆற்றுப்படுகையிலே கிடைக்கக்கூடிய ஒரு அபரிமிதமான ஒரு நீர். சரி, இந்த மூன்றும் தான் மிகச்சிறந்தது. மற்ற நீரும் நாம் அருந்தலாம், அது தவறில்லை. ஆனால் ஒன்று காய்ச்சி அருந்த வேண்டும். திருமூலர் என்ன சொல்கிறார்? நீரை சுருக்கி அருந்த வேண்டும் என்கிறார். நீரை சுருக்கி அருந்த வேண்டும் என்றால் நீரை குறைத்து அல்ல, நீரை காய்ச்ச வேண்டும், நீரை குறைக்க வேண்டும், நீரை காய்ச்சி குடிக்க வேண்டும் என்பதுதான் நீரை சுருக்கி என்கிறார். சரி, இந்த நீரை எப்படி சுருக்குவது, என்ன அளவு? அதாவது வள்ளல் பெருமான் சொல்கிறார், 5 பங்கிலே 3 பங்கு அந்த பூதமும் விஷமும் இருக்கிறது, 2 பங்கு தான் அங்கே அமுதம் இருக்கிறது. சரி, இப்போ எப்படி எடுத்துக்கலாம் அளவு? 5 லிட்டர் தண்ணி எடுத்துட்டோம்னா 3 லிட்டரு நம்ம வெளியே போகிற வரைக்கும் காய்ச்சணும். காய்ச்சிட்டு 2 லிட்டர் தான் நம்ம அருந்தலாம். அந்த 2 லிட்டரும் சூடாக அருந்த வேண்டும். அதாவது ஆறிப்போன தண்ணீரை குடிக்கக்கூடாது என்கிறார் வள்ளல் பெருமான். எனவே ஞான பெருமக்கள் சொல்வது அனைத்தும் அவர்கள் அனுபவத்திலே, ஆராய்ச்சியிலே, தெளிவு நிலையிலே சொல்லியிருக்கிறார்கள். எனவே அந்த ஞான பெருமகனாகிய வள்ளல் பெருமான் சொல்லிய கருத்து மிக உயர்ந்த கருத்தாகத்தான் இருக்கும். எனவே இந்த வெந்நீரை நாம் தினம் தினம் அருந்த வேண்டும். சரி, இதுக்கு கேஸ் ரொம்ப செலவாகும் அப்படின்னு நினைப்பீங்க. நண்பர்களே, ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். நாம் மருத்துவரிடம் சென்று எவ்வளவு பணத்தை இழக்கிறோம். அதற்கு பதிலாக நோய் வராமல் தடுத்தால் நமக்கு பணம் மிச்சமாகும். அந்த மருந்து எடுப்பதனால் ஏற்படும் பக்க விளைவுகளை தடுக்கலாம். எனவே வருமுன் காப்பதே சிறந்தது. அந்த வருமுன் காக்கும் அந்த நிகழ்வாகவே இந்த வெந்நீரை அருந்த வேண்டும். இந்த வெந்நீர் என்பது மிகச் சிறந்த சுத்தமானது, அமுதம் தரக்கூடியது. அந்த அமுதம் என்பது உங்களுக்கு தெரியும், சாவா மருந்து என்பார்கள். அந்த சாவா மருந்து என்று சொல்லக்கூடிய அமுதத்தை நாம் உண்டுவிட்டால் உடலும் மனமும் உயிரும் மகிழ்வாக இருக்கும். அது மட்டுமல்ல, நாம் அப்படியே கண்ட கண்ட தண்ணீரை குடிச்சுன்னு வச்சுங்களேன், என்ன ஆகும்? உள்ளே உள்ள ராஜ உறுப்புகள் என்று சொல்லக்கூடிய நுரையீரல், இதயம், கல்லீரல், மண்ணீரல், இன்னும் சிறுகுடல், பெருங்குடல் அனைத்துமே மிகவும் பாதிக்கப்படும். இந்த உள்ளுறுப்புகள் என்று சொல்லக்கூடிய ராஜ உறுப்புகள் பாதிக்கப்பட்டால் என்னவாகும்? இந்த உடல் கெட்டுவிடும். இந்த உடல் கெட்டுவிட்டால் என்னவாகும்? இந்த உடலே குடியிருக்கும் இறைவன் நம்மை விட்டு போய்விடுவான். நம்மை விட்டு போய்விட்டால் நம்ம உயிர் பிரிந்து விடும். உயிர் பிரிந்து விட்டால் நம்ம வாழ்வதில் அர்த்தம் அல்ல. எனவே இந்த உயிரை காக்க வேண்டும் என்றால், உடலை காக்க வேண்டும் என்றால், மனம் திடம்பட இருக்க வேண்டும் என்றால் ஆரோக்கியமான வெந்நீரை, அந்த காய்ச்சப்பட்ட 3 பங்கு வெளியேற்றப்பட்ட, அதாவது பூதமும் விஷமும் வெளியேற்றப்பட்ட நீரை நாம் அருந்த வேண்டும். அந்த நீரை அருந்தும் போது நமக்கு அமுதம் கிடைக்கிறது. அமுதம் கிடைத்து விட்டால் நமக்கு வாழ்வு மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த தத்துவம் நமது ஞான பெருமகன் நம் மீது அருள் கொண்டு அவர் ஆராய்ச்சி செய்து இந்த வெந்நீரை நமக்கு அருளி வெந்நீர் வைத்தியத்தை அருளியிருக்கிறார். எனவே இந்த வெந்நீர் என்பது மிக மிக புனிதமானது. சரி நண்பர்களே, இப்போ பனி நீரை எப்படி எடுக்கிறது? பனி நீர் முதல் தரம், ரெண்டாவது மழை நீர், மூன்றாவது தான் ஊற்று நீர். சரி, இது பாகிஸ்தானில் ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். பாகிஸ்தானில் ஒரு பார்டரில் ஒரு காட்டுப்பகுதியில் மக்கள் வசிக்கிறாங்க. அங்கே உள்ள மக்கள் வந்து பனி நீரைத்தான் பயன்படுத்துகிறார்கள். அந்த நீரை பயன்படுத்தும் போது அவர்களுக்கு வியாதியே வருவதில்லை, நோய் வருவதில்லை. அது மட்டுமல்ல, 100 வயதை கடந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள் அங்கே. ஆக ஆயுளை நீடிக்க, தேகத்தை நீடிக்க வேண்டும் என்றால் இந்த வெந்நீர் என்பது, அதாவது இந்த பனிநீர் என்பது மிக முக்கியம். அந்த பனிநீர் முக்கியம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். சரி, அங்கே அப்படி இருக்கிறார்கள். நாம் பனிநீரை எப்படி பெறுவது? மழை, அதாவது பனிக்காலங்களிலே நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? பெரிய வேஷ்டியை, புது வேஷ்டியாக இருக்கட்டும், அதை கட்டி விட்டுருங்க. மொட்டை மாடியிலையோ தோட்டத்திலேயோ கட்டி விட்டீங்கன்னா இரவு முழுவதும் பனி பெய்யும். அந்த வேஷ்டியை காலையில் எடுத்து பிடிந்தால் அங்குதான் பனி, அதுதான் பனி நீர். மழை நீரை நீங்கள் பிளாஸ்டிக் கேனில் பிடிச்சி வச்சுங்க. இந்த மழை நீர் வந்து எப்போதும் கெட்டு போகாதுங்க. கெட்டு போகாத ஒரு பொருள் வந்து மழை நீர். ஏனென்றால் இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு அமுதம், அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். எதுவாக இருந்தாலும் மழை நீரை காய்ச்சி குடியுங்கள். இந்த பனி நீரை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று நாளை ஒரு பதிவு இருக்கு, அந்த பதிவில் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏனென்றால் இந்த மழை நீர் வந்து காய்ச்சி குடியுங்கள். அதாவது பூதம் விஷம் நீங்க 2 பங்கு நமக்கு தேவை. 2 பங்கு தான் அமுதம். அந்த அமுதத்தை மட்டும் நாம் அருந்த வேண்டும் நண்பர்களே. அந்த அமுதத்தை மட்டும் அருந்திவிட்டால் நமக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கும் என்பதில் சிறு எல்லளவு கூட ஐயம் வேண்டாம். சரி, இந்த மழைநீர், பனிநீர், ஊற்று நீர் என்பதை தெரிந்து கொண்டோம். இதில் இன்னொன்று இருக்கிறது. அதிலே சுக்குப்பொடி கலக்க வேண்டும், சர்க்கரை கலக்க வேண்டும். சுக்குப்பொடியை எப்படி சுத்தப்படுத்துவது? இது மிகப்பெரிய ஒரு ப்ராசஸ். இந்த ப்ராசஸ் வந்து நாளைக்கு சொல்கிறேன். ஏன்னா சுக்குப்பொடி வந்து அப்படியே அரைச்சிங்கன்னா அதில் விஷம் இருக்குது. அதில் அமுதத்தை மட்டும் நம்ம எடுக்கணும். எப்படி எடுக்கிறதுங்கிறத வள்ளல் பெருமான் அழகாக சொல்லியிருக்கிறார் சுக்குப்பொடியை பற்றி. அந்த சுக்குப்பொடியை போட்டு சர்க்கரையை போட்டு இந்த 2 பங்கு அமுதமாகிய வெந்நீரை போட்டு குடிச்சிங்கன்னா உங்களுக்கு பசி தாகம் கூட ரொம்ப வராது. சத்தான பொருள் உள்ளே செல்லும். சத்தான பொருள் உள்ளே செல்லும் போது நம் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். வள்ளல் பெருமான் இந்த சுக்குப்பொடி வெந்நீரைத்தான் நீண்ட காலம் அருந்திருக்கிறார். எனவே அவர் ஞானம் பெற்று விட்டார். அந்த ஞானத்தை நாமும் பெற வேண்டும். அந்த சுக்குவை போல் மருந்தில்லை, சுப்பிரமணியர் போல் ஒரு தெய்வம் இல்லை என்பார்கள் நாட்டுப்புறத்திலே. அந்த சுக்கு என்ற அருமருந்து, அந்த மருந்தின் பயன்பாடு, அதை எப்படி தயாரிப்பது, அதை எப்படி பக்குவப்படுத்துவது, அந்த ப்ராசஸை பற்றி நாளைக்கு பேசுகிறோம். இது என்னுடைய 75வது காணொளி. இந்த 75வது காணொளியை நீங்கள் கண்டு எனக்கு ஆதரவு தருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்று நான் இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுகிறேன். இந்த வெந்நீர் வைத்தியத்தை நமக்கு அளித்த மகான் வள்ளல் பெருமானை வணங்கி, இந்த இரையாற்றல் எங்கு நிறைந்திருக்கட்டும், உங்கள் இல்லம் முழுவதும் நிறைந்திருக்கட்டும், நீங்கள் என்றும் மகிழ்ச்சியோடும் மகிழ்வோடும் ஆரோக்கியத்தோடும் வாழ வேண்டும் என்று எங்கும் நிறைந்திருக்கும் அந்த மறைப்பொருளாகிய இறைவனை வேண்டி விரும்பி வணங்கி விடைபெறுகிறேன். சந்திப்போம், மீண்டும் சந்தித்துக் கொண்டே இருக்கும் நண்பர்களே. உங்களுக்காக நான் நாளை வருகிறேன். நாளை சந்திப்போம். நன்றி.